உங்களுக்கு என்னோட பாட்டு கேட்கணும், இந்த பாட்டு கேட்கணும், அந்த பாட்டு என் வாய்ஸில் கேட்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் 599ல் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். அதுதான் ஹையஸ்ட். மற்றதில் வந்து சோஷியல் மீடியாவில் கனெக்டிவாக இருக்கலாம். நீங்கள் மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது, அவ்வளோதான். மெம்பர்ஷிப் லைவ்னா இதே மாதிரி லைவ் தான். மெம்பர்ஷிப்பில் இருக்கவங்க மட்டும்தான் அதில் என் கூட அன்னைக்கு பேச முடியும். இவ்வளோதான். இதில் எது உங்களுக்கு வேணும்னு சொல்லுங்கள், எது பெஸ்ட்டுன்னு நீங்களே யோசித்து ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னுடைய பாட்டு எப்படி இருக்கும், நான் எப்படி பாடுவேன்னு தெரியணும் அப்படின்னா என் சேனலில் போய் பிளேலிஸ்ட்டில் பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் வந்து own voice Narmatha singing own வாய்ஸ்னு இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் என்னோட பாட்டெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். என்னாச்சு அக்கா? 100 கோடி வேண்டாம் அக்கா, நிம்மதி தூக்கம் எல்லாம் போயிடும். எதுக்குடா? யாரா சொன்னா? Ramani Vennila hi. Kumar hi. Ganesh hi. நாளைக்கு என்ன சர்ப்ரைஸ்னு சொல்கிறேன். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்னாச்சு சதீஷ்? யாரை திட்டுறீங்க? யாரை திட்டுறீங்க? இப்படிலாம் பேச மாட்டீங்களே நீங்க. மூர்த்தி ஹாய். டிஎம் கில்லர் ஹாய்ங்க. நான் டெய்லி கேட்டாலும் நீ 3 டே கழிச்சு தானே பாடுற. இப்போ என்ன உனக்கு கோடி அருவி கொட்டுதே சாங் பாடணும், அவ்வளோதானே பாடுறேன். ஆனால் நாளைக்கே பாடுவேனான்னு தெரியாது, பாடுறேன். ஃபுல் சாங் பாடாதீங்க ஜி. அந்தோனி ஃபுல் சாங் பாட முடியாது, அதில் 3 மினிட்ஸ் தானே இருக்குது நம்மளுக்கு. ஷார்ட்ஸில் தான் பாடுவேன். திருமலை உங்களுக்கு தான் சொல்கிறேன். ஷார்ட்ஸில் 3 மினிட்ஸ்க்கு எவ்வளோ சாங் பாட முடியுமோ எப்படியும் ஒரு சரணம் வந்துடும், சரணம் பல்லவி வந்துடும். உங்களுக்கு ஓகேனா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏங்க லைக் பண்ணுங்கங்க. இன்னும் 6 லைக்கு தான், முடிச்சுட்டு போகலான்னு பார்த்தா லைக் பண்ண மாட்டீங்க. உங்களுக்கு 100 கோடி ரூபாய் கிடைச்சா என்ன செய்வீங்க? அட எதுக்குங்க 100 கோடி? இதுதான் சொன்னாரா அவரு தம்பி? தமிழே போதும் சரியா? சிரிச்சா மாதிரி சொன்னா என்ன? சரி சரி Ganesh, okay bye. Thanks for your information. Okay Thirumalai, நான் வந்துட்டேன். சந்தோஷ் ஹாய். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரத்குமார் ஹாய். புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. ஏன் இப்படி பார்த்துட்டு இருக்கீங்க? லைக் பண்ணாமல் பார்க்குறீங்க. கண்ணை குத்த போகிறேன் இப்போ. லைக் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்ணை குத்தவா? தனுஷ் மூட்டு போய் வேலையை பாரு போ, பைத்தியம்.
Raza Ahmed, I am Sri Lanka. I like your live. Thank you so much. ஸ்ரீலங்காலேருந்து ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க அகமத்? நல்லா இருக்கீங்களா? ஸ்ரீலங்கா நல்லா இருக்கா? தமிழ் தெரியுமா? புரியுமா? சித்திரை எப்படி அக்கா போனது? நல்லா போச்சுடா தம்பி. நாங்கள் தான் செலிப்ரேட் பண்ண முடியாதுல்ல, அப்பா தவறிட்டார்ல, அதனால செலிப்ரேட் பண்ணல. பட் சாமி கும்பிட்ட கோயிலுக்கு போனேன். ரொம்ப சாமிக்கு எல்லாமே படைச்சு, நம்ம தேங்காய் உடைச்சு, கற்பூரம் காட்டி அது பண்ண முடியாது. ஏங்க 100 கோடி யாருன்னா சூப்பர் சாட் பண்ணுவாங்களா? ம் 100 கோடி யாராச்சும் பண்ண முடியுமா? சரி, அப்படியே பண்ணாலும் கண்டிப்பாக தெய்வ குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். தெய்வ குழந்தைகள்லாம் தெரியும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். தெய்வ குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். கண்டிப்பாக அதை ஃபஸ்ட்டு பண்ணுவேன். அப்புறம் முருகருக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுவேன். அதையெல்லாம் பண்ணிவிட்டு மீதி காசு நான் ஏதாவது ஒரு ஓன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன், அவ்வளோதான். இப்போதான் முதல் முறையாக பார்க்குறேன். அப்படியா செல்வராஜ்? யூகேவா? அல்வின் கிஷேனா 7 வாங்க, welcome. என்ன பிஸ்னஸ்? என்ன பிஸ்னஸ்னால் நம்ம ஏதாவது ஒரு பிஸ்னஸ் கடை வச்சுக்கலாம். சாரி பிஸ்னஸ் ஏதாவது ஒன்று. ஃபாரூக், ஐ அம் ட்ரிகோமலி. ஃபாரூக், உன்ட்டு யாரோ பேசுகிறாங்க பாரு. உனக்கு என்ன பிரச்சனை? விட்றா ஃபாரூக், நான் டைம் அவுட் கொடுத்துட்டேன் அந்த நாயை. சதீஷ்குமார் ஹாய். ஜெயராஜா? 100 கோடி இந்த அம்மா வச்சு கண்டிப்பாக வச்சுக்க மாட்டேன். 100 கோடி வச்சுக்க மாட்டேன். அவ்வளோ பணம் நம்மளுக்கு எதுக்கு? Ahmed, I am from Colombo. என்னோட வீடியோஸ்லாம் பார்க்குறாங்கடா ஃபாரூக் அவங்க ஸ்ரீலங்காலேருந்து. சொல்லுங்க சதீஷ், பேசுவேன், கண்டிப்பாக பேசுவேன். 100 லைக் வந்துருச்சு. லைக் பண்ணி.